News P M நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் அதிமுக கவுன்சிலர்கள் தரையில் அமர்ந்து ஐந்து மணி நேரமாக தொடரும் தர்ணா போராட்டம். பொன்னேரி நகராட்சியில் அதிமுக நகர்மன்ற துணைத் தலைவர் வார்டு கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டம். பொன்னேரி நகராட்சியின் நுழைவு வாயில் முன்பு தரையில் அமர்ந்து உணவு சாப்பிட்ட அதிமுக கவுன்சிலர்கள் நகராட்சி மண்டல இயக்குனர் பேச்சுவார்த்தை நடத்தும் வரை போராட்டம் தொடரும் என அதிமுக கவுன்சிலர்கள் உறுதி. மூன்று குப்பை அள்ளும் பேட்டரி வாகனங்கள் களவு போனது நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கழிவுநீர் வாகனம் வாங்கியும் பயன்படுத்தாமல் இருப்பது அதிமுக கவுன்சிலர்கள் வார்டுகளில் அடிப்படை வசதிகள் செய்து தராததை கண்டித்தும் அதிமுக கவுன்சிலர்கள் நான்கு மணி நேரமாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அவனுக்கு ரோடு கொடுக்கல என்ன என்ன கேட்பான்? லஞ்சம் வாங்கி ரோடு கொடுத்தேன்னு கேட்பான்.
சரி, அப்படி சொல்ல மாட்டான். தேவடியா பையன் இது பண்றான்னு சொல்லுவான்.
அதை நான் சொல்ல முடியாது சார். நீங்க விடுபட்டு சார், நீங்க விடுபட்டதுன்னு பேசக்கூடாது சார்.
எவ்வளவு நாள் பண்ணீங்கன்னு கேக்குறேன். இல்ல இல்ல இல்ல, எவ்வளவு நாள் பண்ணீங்க
இந்த ரோடு எப்படி போச்சு, எவ்வளவு காசு வாங்குனீங்க, எப்படி போச்சு இந்த ரோடு?
சார்? நீங்க இல்ல, ஒரு நிமிஷம் சார். நீங்க வந்து ஒரு என்ஜினியரா செயல்படுங்க. நீங்க வந்து ஆளுங்கட்சி நகர செயலர் மாதிரி செயல்படாதீங்க. ஆளுங்கட்சி மாவட்ட செயலர் மாதிரி செயல்படாதீங்க. நீங்க என்ஜினியர் மாதிரி செயல்படுங்க. ஆமா, நீங்க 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 வந்து என்ஜினியர் வந்து எழுதி கொடுத்துட்டு போறாரு, முட்டாளாக்குறீங்க. அப்புறம் எதுக்கு கவுன்சிலர் எழுதி கொடுத்துட்டு போறாரு?
சார் உங்களுக்கு இந்த ஆபீஸ் இல்ல வேற ஆபீஸ் சார்.
ஏன் எதுக்கு எதுக்கு லஞ்சம் கொடுக்குறாரு?
சார் உங்க வேலை போவா சார். இந்த ஆபீஸ்னா வேற ஆபீஸ், வேற நகராட்சி போலாம். இது நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை யாருக்காகவும்.
லைட்டு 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 கெஞ்சி கிடக்கணும்.
நீங்க தான் சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா, நீங்க தான் சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணா.
லைட் அப்புறம் லைட்டு கெஞ்சி கிடக்கணும்.
ஒன்பது கவுன்சிலருக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணா.
நீங்க ஹெல்ப் பண்ண வேலை சரி.
இருக்கு முட்டப்பட்டு வரணும் அது இருபத்தி ஏழாவது வார்டு ஜிஎஸ்டியே கிடையாது. உள்ள உட்காந்து ஒரு இது பண்ணி போட்டுக்கிறாங்க. ஜிஎஸ்டி இல்லாம எப்படி போடுவாங்க அந்த ரோட?
போட்டாதானே ஆறு மாசம்
ஜிஎஸ்டியே இல்லை. அப்ப இந்த ரோடு இறங்காம எப்படி மேல தூக்கம்?
போட்டு மறுபடியும் ஆறு மாசம்
இல்ல நாலே இதுல எவ்வளவு எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு தெரியும்.
நான் இல்லையா, உமா பஸ் எங்க திரும்பி பாக்குறேன்.
ஆளாடு அந்த லாஸ்ட்
நீ விட்டுட்ட, நீ கூட எதுவும் சொல்லலையே எனக்கு. என்ன
எனக்கு இவங்க கண்
ஒரே ஒரு ஆள் ஒரே ஒரு ஆள் பத்து லட்சம் ரோடு போட்டாங்க. ஒரு நூறு பேர் ரோடு ரோடு
நீங்க என்ன சேர்மனுக்கு வேலை செய்றீங்களா? எங்களுக்கு புரியல.
தூர் வாருங்க. நானும் கேட்டேன், தூர் வாருங்க, தூர் வாருங்க, தூர் வாருங்க.
சேர்மன் எப்போ வேணா இருக்கட்டும், நான் நேற்று சொல்லாம போக முடியாது. இருபத்தி நாலு மாதத்துக்கு முன்னாடி சேர்மனுக்கு சொல்லாம போக கூடாது.
மேடம், நீங்க போய் நீங்க போய் சாப்பிடுங்க.
எங்களுக்கு எல்லாம்
உங்ககிட்ட சொல்லாம ரோடு போட்டாங்கன்னா அப்ப எப்படி அந்த மதிப்பாங்க காசு வாங்க? எப்படி உனக்கு அந்த இவரு சிவஞானம் மதிப்பாரு?
போடல. நீங்க கான்ட்ராக்ட்காரன் கேட்கறான், ரோடு வந்துச்சு போடலையான்னு கேட்கறான். கான்ட்ராக்ட்காரன் கேட்கறான், ரோடு வந்துச்சு ரோடு போடலையா? வீட்டுக்கு ரோடு வந்து ஸ்கூலு
ஒண்ணுமே வரல, சும்மாவே அடிச்சுன்னு இருக்கிற நீ.
இங்கே வந்துட்டு அப்புறம் எப்ப?
எலுமிச்சம்பழம் இல்லைப்பா, மஞ்சத்தூள் போட்டாவே போதும்பா.
அதெல்லாம் நானே கழுவி கட் பண்ணி கழுவி.
ஐயோ, நல்லா இருக்கும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவுனா சூப்பராக இருக்கும்.
ஒரே மீன் கடை வந்து வாங்கிங்க. இந்த ட்ரம்மில் வச்சு.